அமெரிக்காவுல புலம்பெயர்ந்தவர்களுடைய வீட்டுல அதிரடியா சோதனை நடைபெற்று அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே கைப்பற்றி எடுத்துட்டு வரக்கூடிய திடீர்னு இந்த ஒரு சோதனை நடைபெற்று இருக்கு. இது எல்லார் மத்தியிலும் ஒரு பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த புலம்பெயர்ந்தவருடைய குழந்தைகளையும் இப்போ அடுத்து நாடு கடத்த போறாங்களா அப்படின்னு ட்ரம்ப் மேல ஒரு அதிரடியான நிறைய குற்றச்சாட்டுகளையும் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த ஒரு நடவடிக்கைக்கு பின்னாடி என்ன இருக்கு, என்ன அமெரிக்காவுல நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்கலாம். அமெரிக்க அதிபரா ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறமா குடியேற்றங்களை கண்ட்ரோல் பண்ணணும், புலம்பெயர்ந்தவர்களை நாடு கடத்தணும், சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்தணும் அப்படின்றத தொடர்ந்து நடந்து நடத்திக்கிட்டு தான் இருக்காரு. சோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களையும் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் புலம்பெயர்ந்தவர்களுடைய குடும்பங்கள்ல இப்ப போய் சோதனை நடத்தியிருக்காங்க. அந்த சோதனை முழுக்க முழுக்க புலம்பெயர்ந்த குழந்தைகளை அடிப்படையாக கொண்டது அப்படின்றதும் பார்க்க முடியுது. அதாவது சைல்டு வெல்ஃபேர் செக்கிங் அப்படின்ற ஒரு சோதனையை முன்னிறுத்தி ஆஹ் இருக்கக்கூடிய அமெரிக்காவில இருக்கக்கூடிய நிறைய இடங்கள்ல நிறைய குடும்ப புலம்பெயர்ந்த குடும்பங்கள்ல நிறைய இந்த சோதனை அப்படின்றது நடைபெற்றிருக்கு. ஐசிஇ அதிகாரிகள் இந்த சோதனையை நடத்தியிருக்காங்க அப்படின்றதும் தெரிய வந்திருக்கு. இந்த சோதனை மூலியமா ஹெச்ஹெச்எஸ் வந்து ஐநூறு குழந்தைகள் வரலுமே வந்து கைப்பற்றிருக்காங்க. ஹெச்ஹெச்எஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஹெல்த் அண்ட் ஹியூமன் சர்வீஸ் அப்படின்றதுதான் வந்து இங்க மென்ஷன் பண்றாங்க. சோ இந்த அமைப்பும் ஓஆர்ஆர் அமைப்பும் வந்து இந்த ஐநூறு குழந்தைகளை வந்து கைப்பற்றி அவங்களுடைய ஒரு காவல்ல வச்சிருக்காங்க. அவங்களுக்கான தேவைகள்லாம், குழந்தைகளுக்கான என்னென்ன தேவைகளோ அங்க வந்து எல்லாம் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. முதல்ல எதுக்காக இந்த ஐநூறு குழந்தைகளை வந்து உடனடியா அவங்க கைப்பற்றினாங்க? இவங்க வேற health and human services officers அவங்களுடைய குழுக்கள் அப்படின்றாங்க. அப்ப இதன் பின்னாடி என்னதான் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, சோ இது வந்து முழுக்க முழுக்க சைல்டு வெல்ஃபேர் செக்கிங் அப்படின்றதும் வந்து இங்க பார்க்க முடியுது. சோ இங்க வந்து குழந்தைகளுடைய பாதுகாப்புக்காகவும் அவங்களுடைய நலனுக்காகவும் அவங்க எந்த மாதிரி அங்க இருக்காங்க அப்படின்றத சோதனையா இந்த ஒரு விஷயம் நடத்திருக்காங்க அப்படின்றதையுமே அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த தகவலை தெரிவிச்சிருக்காங்க. குழந்தைகள் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில இருக்காங்களா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு கெட்டது தீங்கு நடக்குதா, இல்ல அவங்க வந்து குழந்தைகள் வேலைகள்லாம் ஏதாவது அனுப்பி சுரண்டப்படுறாங்களா அப்படின்ற அடிப்படையில இந்த ஒரு சோதனை அப்படின்றது நடைபெற்றிருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. அதிரடியா இந்த சோதனை நடைபெற்றிருக்கு. நிறைய குடும்பங்கள்ல இருந்து குழந்தைகளை வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க, கூட்டிட்டு வந்திருக்காங்க, இவங்களுடைய அதிகாரிகளுடைய கஸ்டடியிலையும் வச்சிருக்காங்க. சோ இதை வந்து இன்னும் ஒரு பெரிய சர்ச்சையாக இருக்கிறது என்ன அப்படின்னா, அந்த குழந்தைகளை சேர்ந்த பெற்றோர்களும் உறவினர்களும் இல்ல பாதுகாவலர்களும் வந்து மறுபடியும் இந்த குழந்தைகளை கூட்டிட்டு போறதுக்கு ஒரு பெரிய சிக்கல் எழுந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அமெரிக்க கூட்டாட்சி காவலில் இருக்கக்கூடிய இந்த குழந்தைகளை எல்லாத்தையுமே மீட்கிறதுக்கு அவங்களுடைய பெற்றோர்கள் நிறைய சிரமங்களை சந்திச்சுட்டு வராங்க. சோ இந்த குழந்தைகளை கூட்டிட்டு போகணும் அப்படின்னா அவங்களுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஒரு பினான்சியல் ரிலேட்டடா வந்து அவங்க வந்து ப்ரூஃப் பண்ணணும். மேலும் அவங்க டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் எடுக்கிறாங்க. சோ இந்த குழந்தைகள் வந்து அவங்களுடையது தானா இல்ல என்ன அப்படின்றத ஒரு கன்ஃபர்மேஷன் பண்றதுக்காக டிஎன்ஏ டெஸ்ட் வந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஐடி ப்ரூஃப் எல்லாமே வந்துட்டு ஒரு ப்ரூஃபா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. பாஸ்போர்ட்டோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த குழந்தைகளை அவங்களோடதுதான், அவங்க வந்து சேஃபா தான் இருக்காங்க, அவங்க வந்து ஒரு இப்போ அந்த குழந்தை வந்து அவங்களுடைய அவங்களுடைய குழந்தையா இருக்கலாம், இல்ல தங்கச்சி குழந்தை, இல்ல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கலாம் இல்லையா? சோ அவங்க வந்து பாத்துட்டு இருக்காங்க, அவங்க ஒரு பேரண்டா இருக்காங்க, இல்ல கார்டியனா இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைகளை மறுபடியும் கூட்டிட்டு போகிறதுக்காக நிறைய சிக்கல்கள் இங்க இருக்கு அப்படின்றதும் வந்து இங்க பார்க்க முடியுது. சரி, ஓகே, இது முழுக்க முழுக்க குழந்தைகளுக்கு வந்து பாதுகாப்பாக தானே இருக்கு, அவங்க வந்து ஏதாவது பாதுகாப்பற்ற சூழ்நிலையில இருக்காங்களா, இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தானே ட்ரம்ப் அரசாங்கம் வந்து இப்படி பண்றாங்க. அப்ப இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஒரு விஷயத்துல நிறைய சட்ட வல்லுநர்களும் அறிஞர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது இது அஹ் இது வந்து ஒரு உண்மையான விஷயமே கிடையாது. இது வந்து குழந்தைகளுடைய பாதுகாப்புக்கா அப்படின்ற விஷயத்தை தாண்டி இது முழுக்க முழுக்க ட்ரம்ப்புடைய பின்னணியில இந்த குடியேற்றங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றதுதான். அப்போ வந்து இவங்க வந்து இவங்களுடைய குழந்தைகள் இல்லை அப்படின்ற பட்சத்துல அவங்க என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? அப்போ இங்க புலம்பெயர்ந்தவர்களையே வெளியே அனுப்பணும் அப்படின்ற விஷயம் இருக்கும்போது இங்க குழந்தைகளோட வச்சு கம்பேர் பண்றாங்க அப்படின்னா இதன் பின்னணியில என்ன இருக்கு அப்படின்னு அடுத்தடுத்து நிறைய கொஸ்டின் வந்து எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. சோ இவங்களுடைய விவாதம் வாதம் அப்படின்றது எல்லார் மத்தியிலும் ஒரு பெரிய சர்ச்சையும் ஏற்பட்டிருக்கு. அதன் போலவே வந்து அங்க புலம்பெயர்ந்தவர்கள்ல நிறைய டாக்குமெண்ட்ஸ் இல்லாம சட்டவிரோதமா இருக்கக்கூடியவர்களாகவும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மேலும் அவங்களுடைய வருமானம் அப்படின்றது குறைந்த அளவுல கூட இருக்கலாம். அப்போ அவங்க ஒரு லிமிட் பிக்ஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? சோ வருமான அடிப்படையிலேயான அவங்க சான்றிதழ் கொடுக்கணும், டிஎன்ஏ டெஸ்ட் கொடுக்கணும், ஐடி ப்ரூஃப்லாம் கொடுக்கணும், அப்பதான் வந்து குழந்தைகளை வந்து ரிட்டர்ன் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ இதுல ஏதோ இல்ல கம்மியா இருக்கு அப்படின்ற பட்சத்துல அவங்க அந்த குழந்தைகளை மீட்டு போறதுக்கு மீட்டுட்டு போறதுக்கான வாய்ப்புகளும் இங்க குறைவாக இருக்கு. அப்போ இதன் பின்னணியில அவங்க என்ன பண்ண போறாங்க? இப்ப வருமானம் குறைவாக இருக்கு அப்படின்றதுக்காக அது அவங்க குழந்தை இல்லைன்னு ஆயிடுமா? இல்ல ஐடி ப்ரூஃப் ஆவணங்கள் எதுவும் இல்லாததுனால அவங்க குழந்தைகளை வந்து மீட்டெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்றதுதான் தொடர்ந்து ஆஹ் சட்ட வல்லுநர்களா இருக்கட்டும் இல்ல அறிஞர் நிறைய பேர் வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ இது வந்து ஒரு குடியேற்ற ஒடுக்குமுறைக்கு அடுத்த கட்டமா இருக்கா அப்படின்றதையும் கேள்விக்குறி எழுப்பியிருக்காங்க. சோ இந்த ஒரு விஷயம் அங்க பெரிய சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு.